Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு நான் எதை பற்றி ஷேர் பண்ணுறேன் அப்படின்னாக்கா, maakolam போடுறது எப்படி, அந்த மாக்கோலத்துக்கு நம்ம எப்படி தயார் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட நன்மைகள் என்னென்ன, பலன்கள் என்னென்ன, maakolam போடுறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கிது அப்படிங்கிறத பற்றி தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். maakolam அரிசியை, பச்சை அரிசியை நம்ம ஊற வச்சு அதை அரைச்சி அதில் நம்ம தயார் பண்ணுறதாங்க இந்த maakolam. இந்த maakolam போடுறதுனால நம்ம வாயில்லாத ஜீவராசிகளுக்கு உணவளித்த புண்ணியம் நமக்கு சேரும். 7 ஜென்ம பாவம் நம்மளை விட்டு விலகும். நமக்கு அடுத்து வர 7 தலைமுறைகளுக்கும் நம்ம புண்ணியத்தை சேர்த்து வச்ச ஒரு பெரிய பாக்கியம் நமக்கு உண்டாகும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது எப்படி புண்ணியம் நமக்கு உண்டாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த maakolam போடும்போது இந்த மாவை எடுத்து உணவாக சாப்பிட்றதுக்காக நம்ம வீட்டு வாசலுக்கு சின்ன சின்ன பூச்சிகள், வண்டு, எறும்பு, இது மாதிரி குட்டி குட்டி ஜீவராசிகள் வருது. அது எடுத்து அதை உணவாக எடுத்துக்கிட்டு போகிறதுனால நம்ம அந்த சின்ன ஜீவராசிகளுக்கு ஒரு உணவு அளித்த மிகப்பெரிய பாக்கியம் நமக்கு கிடைக்கிது. அதாவது தானம் தர்மம் செய்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறந்தது. இது நமக்கே தெரியாமல் நம்ம செய்கிற மிகப்பெரிய ஒரு தானம் தாங்க இது. இப்படி சின்ன சின்ன ஜீவராசிகளுக்கு நம்ம உணவு அளிக்கிறதுனால நம்மளுடைய பாவங்களும் நீங்குது. நமக்கு அடுத்து வர சந்ததியருக்கு நம்ம சேர்த்து வச்ச ஒரு புண்ணியமாகவும் இது இருக்குதுங்க. அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் இந்த maakolam போடுறத ரொம்ப சிறந்தது, maakolam போடணும் அப்படின்னு சொல்லி அதை அவங்களும் செஞ்சுக்கிட்டே வந்திருக்காங்க. இந்த மாக்கோலத்தில் மும்மூர்த்திகளும் வாசம் செய்கிறதா ஒரு ஐதீகம். அதாவது மாக்கோலம்னு இல்லை, நம்ம போடுற வாசலில் போடுற கோலத்தில் மும்மூர்த்திகளும், அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன், இவங்க 3 பேருமே அந்த கோலத்தில் வாசம் செய்கிறாங்க அப்படின்னு ஒரு ஐதீகம். அது மாதிரி நம்ம அவங்கள முழு மனசோட இந்த மாதிரி கோலம் போட்டு ஒரு தெய்வ கலாட்சமாக நம்ம வச்சுருந்தோம்னாக்கா அவங்க நம்மளுடைய இல்லத்துக்கு மனம் மகிழ்ந்து வருவாங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னாக்கா, அந்த கோலத்தில் இருக்கிற வெண்மை நிறம் பிரம்மாவையும், அதை சுற்றி கொடுக்குற காவி நிறம் வந்து சிவனையும், அதுக்கு நடுவில் நம்ம சாணத்தில் பூ வைக்கிறோம் இல்லைங்களா, அது வந்து மகாவிஷ்ணுவையும் குறிக்கிறதா ஒரு ஐதீகம். இப்போ நம்ம அப்பார்ட்மெண்ட் லைஃப் ஸ்டைலில் இருக்கிறதுனால யாருமே வந்து சாணத்தில் நம்ம பூ வச்சு வைக்க மாட்டோம். அப்படி இருக்கும்போது அப்போ மகாவிஷ்ணுவோட அருள் வந்து நமக்கு கிடைக்காதா அப்படின்னு நம்ம நினைப்போம். அதுக்கு வந்து அப்படி நம்ம அர்த்தம் எடுத்துக்கக்கூடாது. இப்போ அந்த கோலம் வந்து போடும்போது ஒரு மங்களகரமாக இருக்குது இல்லைங்களா, பார்க்கவே ஒரு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்குது. உங்கள் வீட்டில் வாசலில் கோலம் போட்டு பார்த்தீங்க, இப்போ யாராவது வராங்கனாக்கா ரொம்ப அம்சமாக கோலம் போட்டிருக்கீங்க, கோலத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது, அவ்வளோ அழகாக போட்டிருக்கீங்கன்னு சொல்கிறாங்களா. அந்த ஒரு அழகு, அந்த தேஜஸ் இருக்குது இல்லை, அதை தான் வந்து மகாவிஷ்ணுவோடைய அம்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து அப்படி தான் நம்ம பொருள் எடுத்துக்கணும். அதுக்கு இப்போ வந்து பொதுவாகவே பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தவங்களை பார்த்தாக்குள்ள சொல்லுவாங்க, இவங்க வந்து பார்க்கும்போது ஒரு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒருத்தவங்க வீட்டுக்கு போகும்போது அவங்க வீட்டுக்கு போகும்போதே ஒரு மங்களகரமாக இருக்குது, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது அவங்க வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுதாங்க மகாவிஷ்ணுவோடைய அருள் வந்து அவங்க வீட்டில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ மகாவிஷ்ணுவோட அருள் இருக்கும்போது கண்டிப்பாக அவங்க கூடயே இருக்கிற மகாலட்சுமி தாயாருடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. மகாவிஷ்ணு, பிரம்மா, சிவன் இவங்க 3 பேருமே நம்ம வீட்டுக்கு மனம் மகிழ்ந்து வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மகாவிஷ்ணு வரும்போது மகாலட்சுமி தாயாரும் கூடவே வருவாங்க. அதனால் நம்ம வீட்டில் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல், எந்த ஒரு சுபகாரிய தடையும் இல்லாமல் நல்லபடியாக எல்லாமே நடக்கும் அப்படின்றதுனால தான் இந்த மாக்கோலம் போடுற வழக்கம் நம்மளுக்கு பண்டை காலத்துலேருந்து இருந்துக்கிட்டு இருக்குது. இதுதாங்க மும்மூர்த்திகளும் வாசம் செய்கிற மாக்கோலத்துடைய மகிமை. இப்படி ஒரு மாக்கோலம் போட்டு நம்ம வீட்டு வாசலை அழகுபடுத்தி வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா நம்ம வீட்டில் தடைப்பட்டு இருக்கிற சுபகாரியங்கள்லாம் நல்ல முறையில் நடக்கும். நமக்கு வந்து அனைத்து விதமான சௌபாகியங்களும் நமக்கு கைகூடும், நம்மக்கிட்ட எல்லா செல்வமும் வந்து சேரும் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி அதை வந்து எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும்போதும் சரி, வீட்டில் ஏதாவது பண்டிகையாக இருந்தாலும் சரி, வாசலில் அழகாக பெருக்கி தொடச்சி மாக்கோலம் போடுறது அப்படிங்கிறது நம்மளுடைய பாரம்பரிய பழக்கமாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. இது நம்மளுடைய முன்னோர்கள் தவறாமல் கடைபிடித்துக்கிட்டு வந்தாங்க. அதனால் அவங்க உடல் ஆரோக்கியத்தோடையும் எந்தவித கஷ்டங்கள் வந்தாலுமே அதை சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவத்தோடையும் மன தெளிவோடையும் தெளிவான சிந்தனையோடையும் அவங்க இருந்தாங்க. இந்த பழக்கம் நம்மக்கிட்ட இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே போகிறதுனால தான் நமக்கு தேவையில்லாத இன்னல்கள், இடர்பாடுகள், மனக்குழப்பங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி கோலமே போடாதவங்களாம் இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்கள் வீட்டில் ஒரு வெள்ளிக்கிழமையாவது இந்த கோலம் போடுங்க, பௌர்ணமி தினத்தில் போடுங்க. அதே மாதிரி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பண்டிகை நாட்கள்லையாவது தவறாமல் இந்த ஒரு கோலம் மா கோலம் போட்டு அழகாக காவி கொடுங்க. காவி கொடுக்கறதுக்கு தெரியலன்னாக்கா ஒரு கலர் கூட கொடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. இப்போ நிறைய பேர் வந்து உட்டன் ஸ்லாபு, உட்டன் கபோர்டுலேயே பூஜா செல்ஃப் இருக்கும். அவங்களுக்கு வந்து தொடச்சி தொடச்சி அது வந்து உட்டு வந்து வீணாக போயிடுமோ, அது மாதிரி ஈரம் பட்டுச்சுன்னா அது வந்து ஃபங்கஸ் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு போடாமலாம் இருப்பான். அந்த மாதிரிலாம் இருந்ததுனாக்கா நீங்கள் என்ன பண்ணலாம், கீழே தரையில் உங்கள் பூஜை அலமாரிக்கு கீழே அழகாக ஒரு கோலம் போட்டு வைங்க. இல்லைன்னா சின்ன கல் வச்சுக்கோங்க, டைல்ஸ் கல் மாதிரி, அது மேலே போட்டு நீங்கள் இந்த மாதிரி கோலம் போட்டு உங்களுடைய பூஜையை செய்யலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாக்கோலம் வந்து இந்த டைல்ஸுக்கு நமக்கு வந்து கலர் பிரைட்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் கலந்து இதில் வந்து சேர்த்து போட்டு பார்க்குறேன். அதுவுமே ரொம்ப அழகாக இருந்தது. சாமிக்கிட்ட வந்து அந்த மாதிரி போட்டு உங்களுக்கு நான் அந்த வீடியோவில் காட்டியிருப்பேன், பாருங்கள். அது மாதிரி நம்ம குங்குமம் கூட கலந்து அந்த ரெட் கலர் வரா மாதிரி கூட போடலாம். நான் எல்லோ கலர் வரணும்னு சொல்லிட்டு பார்க்க மங்களகரமாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து மஞ்சள் கலர் கலந்து போட்டுட்டு சுற்றி காவி கொடுத்து வச்சுருந்தேன். ரொம்ப ரொம்ப அம்சமாக இருந்ததுங்க. இப்போ சொல்லப்போனால் அன்றைக்கி ஒரு வெள்ளிக்கிழமை தான் நான் இந்த வீடியோ எடுத்தேன். இந்த கோலம் போட்டு ரெடி பண்ணிவிட்டு மற்ற பூஜைகள்லாம் செய்யும்போது அவ்வளவு அழகாக இருந்தது பார்க்கவே. இந்த வீடியோலையும் நீங்கள் பார்த்து உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். அது மாதிரி வாசல்லையுமே நான் வந்து அழகாக மாக்கோலம் போட்டுட்டு அன்றைய தினம் வந்து நிலவாசலுக்கு பூஜை பண்ணியிருந்தேன். நிஜமாவே அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் மனசுக்குள்ளே இருந்தது. இப்போ பொதுவாகவே நம்ம வீட்டில் சுபகாரிய தடை இருக்குது, கல்யாணத்துக்கு வரன் அமையாமல் இருக்குது அப்படின்னாக்கா இந்த மாதிரி மாக்கோலம் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன வீட்டில் விசேஷமாக வீட்டில் விசேஷமான ஒவ்வொருத்தவங்க கேட்கும்போது நமக்குள்ளேயே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உண்டாக ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கும் ஒரு சுபகாரியம் நடக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நமக்குள்ளேயே உருவாக ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக அது வந்து தடை நீங்கி நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அது மாதிரி நடந்திருக்கிறதுனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். முடிந்த அளவு வெள்ளிக்கிழமையெல்லாம் சின்னதாக உங்கள் வீட்டு வாசலில் இந்த மாதிரி மாக்கோலம் போட்டு அழகாக காவி வண்ணம் கொடுத்து நீங்கள் பூஜை பண்ணுங்கள். பார்க்கவே லக்ஷ்மிகரமாக இருக்கும். தூப தீப ஆராதனைலாம் காட்டி அந்த நிலவாசல் அலங்காரம் பண்ணி வச்சிங்க அப்படின்னாக்கா அவ்வளோ ஒரு மங்களகரமாக இருக்கும். வீட்டு பூஜை அறையிலையுமே உங்களுக்கு எந்த அளவுக்கு இடம் இருக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி போடலாம்.
அப்போல்லாம் நிறைய பேர் வீட்டில் கடப்பாக்கல்ல போட்டு தான் சாமி அலமாரி ஒரு செல்ஃபில் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அதில் நம்ம இந்த கோலம் போட்டோம் அப்படின்னாக்கா பார்க்கவே அவ்வளவு ஒரு லக்ஷ்மிகரமாக இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுத்தது நான் வந்து மேலே இது ஸ்லாப் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு வந்து சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டேன். போட்டுட்டு கீழேயும் வந்து சாமிக்கிட்ட போட்டேன். இந்த மஞ்சள் அப்படியே இந்த ஸ்லாபில் படிஞ்சிருமோ, மஞ்சள் கரை பட்டுடுமோ அப்படின்லாம் யோசிக்காதீங்க. அடுத்த நாள் வந்து தொடச்சிட்டோம் அப்படின்னாக்கா அது அப்படியே வந்துடும். சப்போஸ் உங்களுக்கு வரல அப்படின்னாக்கா கொஞ்சமாக வினிகரையும் பேக்கிங் சோடாவையும் மிக்ஸ் பண்ணி அந்த இடத்துல கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு தொடச்சிட்டிங்க அப்படின்னாக்கா அந்த மஞ்சள் வந்து அந்த மஞ்சள் கலரு அந்த கோலம் வந்து அப்படியே வந்துடும். அதுக்கு ஒன்றும் பயப்பட வேண்டாம். இந்த maakolam போட்டு நம்ம நிலைவாசலில் அழகாக maakolam மஞ்சள்லாம் பூசி maakolam போட்டு அதுக்கு தூப தீப ஆராதனை காட்டி விளக்கு ஏற்றி வச்சு நம்ம வழிபாடு பண்ணினோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய குலதெய்வமும் நம்மளுடைய இஷ்ட தெய்வங்களும் நம்ம வீட்டுக்கு மனமகிழ்ந்து வருவாங்க. அந்த மகாலட்சுமி தாயாருடைய அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இதெல்லாம் வந்து செஞ்சு அதை உணர்ந்தவங்களுக்கு கண்டிப்பாக இதோடைய முக்கியத்துவம் நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். இதுவே தெரியாமல் இருக்கீங்கன்னாக்கா இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு ஒரு வாய்ப்பாக நான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் மாக்கோலம்லாம் போட்டுட்டு இது வாசலில் அழகாக கோலம் போட்டு காவி கொடுத்துட்டு அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால ஹோரையில் வந்துட்டு நான் வந்து நிலைவாசலுக்கு பூஜை பண்ணியிருந்தேன். அந்த பூஜையை பற்றிய வீடியோ பதிவும் நான் உங்களுக்கு தனியாக கொடுக்குறேன். நிலைவாசலில் பூஜை பண்ணுறதுனால என்னென்ன பலன்கள் அப்படிங்கிற வீடியோ பதிவு நம்ம சேனலில் ஏற்கனவே இருக்குது. அதோட லிங்க்கும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். தெரியாதவங்க இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தபடியாக நம்ம இந்த maakolam எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த மாக்கோலத்துக்கு நம்ம வந்து எவ்வளோ பெரிய கோலம் நம்ம வீட்டில் போட போகிறோமோ அதற்கு தகுந்த மாதிரி அரிசி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. அது கூடயே கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்கோங்க. எதுக்கு இந்த உளுந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லார் வீட்லேயுமே டைல்ஸு, மார்பிள், கிரானைட் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறோம். முன்னெல்லாம் மண் தரை இருக்கும், அதை அழகாக சாணம் போட்டு மொழுகிட்டு இந்த maakolam போடுவாங்க, ரொம்ப மங்களகரமாக இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக என்ன ஆச்சுனாக்கா சிமெண்ட்டு தரை யூஸ் பண்ணினோம். அதுக்கப்புறம் மொசைக்கு வந்தது. இப்போ எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி தரை இருக்கிறதுனால நமக்கு வெறும் அரிசி மாவில் கோலம் போட்டோன்னா அது நம்ம கால் வச்சு நடக்கும்போது அது அப்படியே பேந்து வரும். அதுவும் இல்லாமல் வழுக்கி விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைங்க இருக்காங்கன்னாக்கா ஓடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் தண்ணி பட்டால் கூட அந்த மாவு நமக்கு ஸ்லிப் ஆகும். அது மாதிரி மாவு பேந்து வராமல் இருக்கிறதுக்கு, வழுக்கி விழாமல் இருக்கிறதுக்காக தான் இதில் கொஞ்சம் உளுந்து சேர்த்துக்க சொல்கிறேன்.
இந்த மாதிரி நீங்கள் உளுந்து சேர்த்து இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் அப்படியே பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து போடலாம். இது நான் உங்களுக்கு எதுக்கு இப்போ நான் சொல்லியிருக்கேன்னா, நீங்கள் அப்போதைக்கு மாவு தயாரித்து போடுறதா இருந்தாலும் சரி, இது நான் உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிற அந்த மாவு தயாரித்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பிஸ்கட் வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நல்லா திக்கான பதத்துக்கு மாவை வந்து அரைச்சி வச்சுட்டு அப்படியே ஒரு கிண்ணத்தில் வச்சுடுங்க கொஞ்ச நேரத்துக்கு. அது என்ன ஆகும் அப்படின்னாக்கா, நம்ம தண்ணி விட்டு அரைச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணி மேலால் அப்படியே படிஞ்சு வந்துடும். அந்த தண்ணியை வடிச்சிடுங்க. வடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து வைங்க. இது இப்போ வந்து நமக்கு சம்மர் வந்துடுச்சு. நம்ம நிறைய இது மாதிரி ஒரு 1/4 கிலோ கூட அரைச்சி வச்சிங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக ஒரு 10 தடவையாவது நிச்சயமாக நீங்கள் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சின்ன வீடாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை 10 தடவை யூஸ் பண்ணலாம். ரொம்ப பெரிய வீடாக இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் அரை கிலோ மாவு கூட அரைச்சி அதை நல்லா காய வச்சு வச்சிடுங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதை ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போ அதை எடுத்து அழகாக அந்த பிஸ்கட் மாதிரி கட் பண்ணி வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அதை மட்டும் எடுத்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அதில் நம்ம கரைச்சிட்டு அப்போ உடனே நம்ம கோலம் போடலாம். இப்போ நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷம் வருது, மார்னிங் வந்து நம்ம நைட்டோ இல்லை அரிசியை ஊற வைக்க மறந்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். என்ன ஆகும், அரிபரியாக நம்ம அப்போதைக்குன்னு ஊற வச்சோன்னா அந்த அரிசி சரியாகவே ஊறாது, கொஞ்சம் வந்து கொர கொரப்பாக இருக்கும். அதனால் மாவு வந்து இலை வந்து சரியாக வராது போடுறதுக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, மாதம் வருஷ கணக்காக ஆனாலும் இது வந்து கெட்டே போகாது, நல்லாயிருக்கும். நல்லா ட்ரை பண்ணி காய வச்சு வச்சிடுங்க. இது வந்து இந்த சம்மருக்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னாக்கா அடுத்த வருஷம் வரைக்கும் கூட நீங்கள் வச்சுருந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து ஃப்ரிட்ஜிலே அப்படியே இருக்கிறதுனால மாவு கெட்டு போகிறதுக்கும் உங்களுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால தான் இந்த விஷயத்த உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஏற்கனவே நான் அரைச்சி வச்சு இந்த மாதிரி பிஸ்கட் மாதிரி ரெடி பண்ணியிருந்ததுனால நான் இப்போ வீடியோவுக்காக கொஞ்சமாக வந்து இதில் வந்து அரைச்சி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். இது நம்ம ஒரு வருஷத்துக்கு சேர்த்து வச்சு அரைச்சி ரெடி பண்ணிடலாம். எனக்கா இது வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா பூஞ்சையெல்லாம் வராதுங்க, கெட்டு போகாது. இது வந்து இந்த சம்மரில் நல்லா நீங்கள் வந்து ரெடி பண்ணி காய வச்சு வச்சுட்டிங்கன்னாக்கா ஒரு வருஷத்துக்கு நம்ம அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மழை காலம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து ஈரப்பதமாகவே இருக்கும். அதனால் அது சரியாக காயாது, ஸ்மெல்லுலாம் வரும். இப்போ நமக்கு அந்த வாய்ப்பு இல்லை. நல்லாவே எப்படி இந்த வெயில் காலத்தில் எப்படி வடம்லாம் போடுறாங்க, அப்பளம்லாம் போட்டு வைப்பாங்க, அது மாதிரி இதையும் ஒரு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு நமக்கு திடீர்னு எந்த ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் எப்போ நம்ம maakolam போடணும் அப்படின்னாலுமே இதை நம்ம பயன்படுத்திக்கலாம்.
ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து மாடியில் காய வைக்கும்போது ஒரு பிளேட்டில் போட்டுட்டு மேலே வந்து ஒரு கிளாத்தை வச்சு மூடிடுங்க. நான் வந்து அவசரத்துக்கு விட்டுட்டு வந்ததுனால இங்கே புறாலாம் ஜாஸ்தியாக இருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே எடுத்து சாப்பிட்டுடுச்சு. மீதியை தான் நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். இது வந்து நிஜமாவே ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. ஒர்க்கிங் உமன்ஸு, வயசானவங்க, குழந்தைங்கள வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, இவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த maakolam போடணுன்ற ஆசை இருக்கும். அப்போதைக்கு போய் அரைச்சி நம்ம ரெடி பண்ணி போடணுமா அப்படின்ற ஒரு அலுப்பு இருக்குங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து கடைகள்லேயே விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் ஒரு பூஜா ஸ்டோரில் தான் பார்த்தேன். இது maakolam நான் வந்து ஆக்சுவலாக மாக்கள் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இதுவான்னு பார்த்தாக்கா, இல்லைம்மா இது maakolam கட்டி வந்து இப்போல்லாம் சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாங்க. அதனால தாங்க சொல்கிறேன். இது இப்போது ஆன்லைன்லேயுமே வந்து சேல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது ப்ரைஸும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்தது. அதுக்கு எதுக்குங்க அவ்வளோ காசு கொடுத்து நம்ம வந்து வாங்கி யூஸ் பண்ணணும்? நம்ம ஒரு அரை கிலோவை பச்சரிசி அரை கிலோ கூட தேவைப்படாது, அதோட கம்மியாக தான் இருக்கும். ஒரு இப்போ வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு டைமே இல்லைன்னா கூட ஒரு சண்டேயில் நீங்கள் கொஞ்ச நேரம் ஊற வச்சு அரைச்சி வச்சு அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாகவே இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சாலே போதுங்க. வருஷம் ஃபுல்லாக நம்ம அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு, மணி சேவிங் டிப்ஸ் மாதிரி தான் நம்ம இதை வந்து வச்சுக்கணும். அவ்வளோ ஒரு நல்ல விஷயம். இந்த மாக்கோலத்தில் நம்ம வீட்டில் அழகாக வாசலில் கோலம் போடுறதுங்கிறது நம்ம வீட்டுக்கு ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாக்கோலத்தை தயார் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பதிவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குது, பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.